காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தில் தீவிரவாதிகள் நடத்திய தற்கொலைப்படை தாக்குதலில் வீரமரணமடைந்த தமிழக வீரர்கள் இருவரின் உடல் சொந்த ஊர் கொண்டு செல்லப்பட்டது. தீவிரவாத தாக்குதலில் வீரமரணமடைந்த தமிழகம், கேரளா, கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த நான்கு வீரர்களின் உடல்கள் டெல்லியிலிருந்து திருச்சிக்கு தனி விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டது. விமான நிலையத்தில் வைக்கப்பட்ட அரியலூர் வீரர் சிவச்சந்திரன் உடலுக்கு ராணுவ வீரர்கள் மரியாதை செலுத்தினர். சிவச்சந்திரன் உடலை பார்த்து அவருடைய குடும்பத்தினர் கதறி அழுதனர். குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சிவச்சந்திரன் உடலுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். இதேபோன்று அமைச்சர்கள் வெல்லமண்டி நடராஜன், வளர்மதி, திருச்சி ஆட்சியர் ராசாமணி மற்றும் பொதுமக்கள் பலரும் ராணுவ வீரரின் உடலுக்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். பின்னர் சிவச்சந்திரன் உடல் அவருடைய சொந்த ஊரான கார்குடிக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதேபோன்று கேரள மாநிலம் கோழிக்கோட்டை சேர்ந்த வசந்தகுமார், கர்நாடக மாநிலம் மாண்டியாவை சேர்ந்த குரு ஆகியோரின் உடல்கள் சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இதேபோன்று தனி விமானம் மூலம் மதுரை கொண்டு செல்லப்பட்ட ராணுவ வீரர் சுப்பிரமணியன் உடலுக்கு மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் நடராஜன், அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பலரும் சுப்பிரமணியன் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர்.